Tube Tamil வணக்கம். இன்று காசாவிற்கும் இஸ்ரேலுக்கும் மத்திய கிழக்கிற்கும் ஒரு பொன்னான நாள் என்று அமெரிக்க அதிபர் எழுதியிருக்கின்றார். இன்று மாலைக்கு இடையில் பேச்சுவார்த்தையினுடைய முதலாவது கட்ட ஒப்பந்தத்தில் இரண்டு தரப்புகளும் கையொப்பமிட்டு விட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. கட்டார், எகிப்து போன்ற நாடுகள் நாளை வெள்ளிக்கிழமை முக்கியமான ஒரு நாளாக இருப்பதனால் நாளை கையெழுத்து வைக்கலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தை முற்றாக முடிவடைந்தது என்பது பொருள் அல்ல, பல கட்டங்களை கொண்டது. அந்த கட்டங்களில் முதலாவது கட்டத்தை வெற்றியாக முடிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வரும் ஞாயிற்றுக்கிழமை நேரடியாக பேச்சுவார்த்தை நடைபெறும் இடத்திற்கு வருகை தருகிறார் என்று உத்தியோகபூர்வமற்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்று பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் பாரிஸ் எலிசபெலேயில் ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களையும் மற்றும் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியையும் அழைத்து காசாவினுடைய அடுத்த கட்ட எதிர்காலம் என்ன என்பது குறித்த முக்கியமான பேச்சுக்களை நடத்த இருக்கின்றார். இதை இஸ்ரேல் எதிர்த்திருக்கின்றது. இது ஒரு பாசாங்குத்தனமான வேலை, பிரச்சனை இன்னமும் முடியவில்லை, காசாவினுடைய எதிர்காலம் பற்றி எப்படி கூட்டம் நடத்த முடியும் என்று கேட்டிருக்கின்றது. உக்ரைனுடைய பிரச்சனை வந்த பொழுது உக்ரைன் இல்லாமல் எப்படி ரஷ்யாவுடன் பேச முடியும் என்று கேட்ட எமானுவேல் மேக்ரான் இப்பொழுது காசாவினுடைய அடுத்த கட்டம் என்ன என்பதற்கு இஸ்ரேல் இல்லாமல் பேச முற்பட்டிருக்கின்றார் என்றும் இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். மறுபுறம் துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இரு தரப்பும் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கான இடத்தை மிகவும் நெருங்கிவிட்டார்கள் என்றும் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட போவதாகவும் மகிழ்ச்சி வெளியிட்டிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு மிகவும் விரைவாக செயற்படுவதாகவும் சமாதானம் ஒன்றை முதல் கட்டமாக எட்டி தொட்டு விட வேண்டும் என்று அவர்களுடைய செயற்பாடுகள் துரிதமாக இருப்பதாகவும் குறிப்பிடுகின்றார். அதேவேளை ஹமாஸ் அமைப்பு கைதிகளினுடைய பட்டியலை இஸ்ரேலிடம் வழங்கிவிட்டது. இஸ்ரேலிடம் முன்னதாகவே கைதிகளினுடைய பட்டியலை வழங்கினால் ஹமாஸ் அமைப்பிற்கு முக்கியமான ஆட்கள் யார் என்பதை அறிந்து இஸ்ரேல் அவர்களை பழி தீர்க்கலாம் என்பதனால் முற்றுமுழுதாக இவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒப்பந்தத்தின் பின்னரே இத்தகைய பெயர் பட்டியலை வழங்குவது வழமை. ஹமாஸ் அதை வழங்கி இருக்கின்றது. இதனால் அவர்கள் வெளியே வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கடவுளினுடைய அருளினால் இந்த விவகாரம் வெற்றிகரமாக முடிவடைய போகின்றது, பணைய கைதிகள் அனைவரும் உயிருடன் திரும்ப இருக்கின்றார்கள் என்பது தனக்கு திகிலாடும் தருணம் என்றும் பணைய கைதிகளினுடைய குடும்பத்தினர் ஒவ்வொருவருக்கும் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்பது உறக்கமில்லாத பொழுதாகவும் நெஞ்சிடிக்கும் பொழுதாகவும் இருப்பதாக கூறுகின்றார். அதேவேளை 48 பேர் இருக்கின்றார்கள். இதில் 28 பேர் இறந்து விட்டார்கள். இறந்தது யார், உயிருடன் இருப்பது யார் என்பதை விடுதலையாகின்ற பொழுது இந்த குடும்பங்கள் அறிந்து கொள்ளப் போகின்றன. அதன் மூலமாக வரக்கூடிய சிக்கலும் துயரமும் அடுத்த கண்ணீர் கதையாக அமைய போகின்றது. அதைவிட அடுத்த பெரும் பிரச்சனை, இறந்த உடலங்களை இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சுக்களுக்கு இடையே சரியான முறையில் பாதுகாக்க முடியாது. அதை பாதுகாப்பவர்களும் இறந்து போகின்ற நிலையில் உடலங்களை பாதுகாக்க முடியவில்லை. எனவே 28 உடலங்களும் எங்கே இருக்கின்றது என்பது தெளிவாக தெரியவில்லை. 7 இருந்து 9 இஸ்ரேலியர்களினுடைய உடலங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றன. அதேவேளை ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் அவர்கள் எல்லாவற்றையும் கைவிட்டு விட்டார்களா என்றால் இல்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். தாம் அங்கிருந்து வெளியேற முடியாது என்பது ஒன்று, தங்களுடைய ஆள்புலத்தினுடைய கௌரவத்தை இழக்க முடியாது, காசாவினுடைய சுயநிர்ணய உரிமையை இன்னொரு அந்நியரிடம் விட்டு கொடுக்க முடியாது, நம்மை நாமே தீர்மானிக்கின்ற அந்த நிலையை இன்னொருவர் தீர்மானிக்க முடியாது என்பதை கூறி முதலாவது கட்ட ஒப்பந்தத்தில் அவர்கள் கைச்சாத்திட முற்படுகின்றார்கள். அதேவேளை துருக்கியினுடைய அதிபர் தையிப் எர்டோகன் இஸ்ரேலை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு பேச்சுவார்த்தை என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்ற மரியாதைகளை கொடுத்து நடக்கின்றது. அதில் தீர்வை காண வேண்டும் என்பதற்காக அதில் உள்ள சரத்துக்களை சரியாக பயன்படுத்தி வாசித்து அதில் ஆர்வத்துடன் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் அந்த பேச்சுவார்த்தை தீர்வு திட்டம் பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் அதை அவமதிப்பது போல காசாவில் குண்டுகளை வீசிக்கொண்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தையில் அக்கறை இல்லாமல் தன்னுடைய மனம் போனபடி பிதற்றி கொண்டு இருக்கின்றது. இது சரியான செயல் அல்ல என்று கடும் கண்டனத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இப்படியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இறந்தவர்களினுடைய உடலங்கள் 7 இருந்து 9 வரை அல்லது 15 வரை என்கின்ற அளவிலேயே இருப்பதாக the Times of Israel தெரிவிக்கின்றது. இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை இஸ்ரேல் முதல் கட்டமாக ஏற்றுக்கொள்ளுகின்றது. இஸ்ரேலினுடைய படைகள் கணிசமான அளவு, அதாவது ஒவ்வொரு கட்டத்திற்கும் பகுதி பகுதியாக வெளியேற வேண்டும். முதலாவது கட்ட வெளியேற்றத்தை நடத்துதல் வேண்டும். அதேவேளை ஹமாஸினுடைய இஸ்ரேலினால் பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற கைதிகள் வெளிவரப் போகின்றார்கள். அவர்களுடைய பட்டியலும் போய்விட்டது. 20 பணைய கைதிகளும் ஒன்றாக வெளியே வருவார்களா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் ஞாயிறன்று டொனால்ட் ட்ரம்ப் வந்து அனைவரையும் விடுதலை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்பொழுது நோபல் பரிசு வழங்குகின்ற நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்று ரசாயனத்திற்கான பரிசு வழங்கப்பட்டிருக்கின்றது. சமாதானத்திற்கான பரிசு வழங்குகின்ற தருணம் நெருங்குகின்றது. அதற்கு உள்ளாக பாலஸ்தீன பிரச்சனையை டொனால்ட் ட்ரம்ப் தீர்த்து வைத்தால் அவருடைய பெயர் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் இந்த அமைதி ஒப்பந்தத்தில் தாங்கள் விடுபட்டு போய்விடவில்லை என்பதை காட்டுவதற்காக பிரான்ஸ் தலைமையில் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரும் கலந்து பேசுவதானது இந்த பிரச்சனை தீர்வு கட்டத்தினுடைய இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. எப்படி தென்னாப்பிரிக்காவில் தீர்வொன்று வந்த பொழுது நெல்சன் மெண்டேலா தலைமையில் ஒரு புதிய ஆட்சி மலர்ந்ததோ அது போன்ற ஒரு புதிய சூழல் ஒன்று உருவாகி கொண்டிருப்பதன் அடையாளத்தையே சர்வதேச ரீதியாக காண முடிகின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் இது இஸ்ரேலுக்கு நன்மை, காசாவிற்கு நன்மை, மத்திய கிழக்கிற்கு நன்மை, அரபு நாடுகளுக்கு நன்மை, அமெரிக்காவிற்கு நன்மை, அமெரிக்க நண்பர்களுக்கு நன்மை, உலக மக்களுக்கு நன்மை என்பதனால் இந்த நாள் வரலாற்றில் ஒரு திருநாள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். கைதிகள் விடுதலை, உணவுப் பொருட்கள் வருகை, இஸ்ரேலிய படைகள் விலகுகை, மக்கள் வீடுகளை நோக்கி திரும்புதல், உணவு உதவிகள் காசாவிற்குள் கட்டுப்பாடு இன்றி நுழைதல், உலக நாடுகள் காசாவை அபிவிருத்தி செய்ய அடுத்த கட்டத்திற்கு செல்லுதல் என்று இந்த பேச்சுவார்த்தை ஆனது ஒரு முக்கிய திருப்பத்தை அடைந்திருக்கின்றது. இதனுடைய வெற்றி காட்சிகளை தொடர்ந்து வரும் மணி நேரங்களில் காணக்கூடியதாக இருக்கும். இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசேதுரை. வணக்கம் உறவுகளே.
இம்மண்ணில் பிறந்து சாதனை நிலைநாட்ட வழிகட்டியிருக்கும் நண்பர் செல்லத்துரைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் இது சிறப்படைய வேண்டும், மென்மேலும் வளர்ச்சி அடைய என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக வரலாற்றை எழுதும் திருநாள் அவருடைய ஒரு நூலை நான் படித்திருந்தேன். உலக செய்திகள் அன்று வந்தபொழுது அந்த புத்தகத்தை என்னிடம் வழங்கியிருந்தார். அவர் உலகத்திலேயே சில நேரங்களில் ஒரு தனி இடத்தை பிடிக்கப் போகின்றார் என்ற ஒரு சந்தேகமும் எனக்கு இருக்கிறது. ட்ரம்ப் கொண்டு வந்த கிரீன்லாந்து தீவை தனதாக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் ட்ரம்புக்கு இருந்திருக்கலாம். ஆனால் டென்மார்க்கிலே இருக்கிற மக்கள் அதை விரும்புகிறார்களா இல்லையா என்பது கேள்விக்குறியான விஷயம். இப்பொழுது அவர் கொண்டு வந்த சட்ட திட்டங்களையே வரியை சுமையை இன்று நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அமெரிக்காவிலேயே பிரச்சனைகள் எழுந்து கொண்டு இருக்கின்றது. அதே மாதிரி அதை பார்த்து கொண்டு இருப்பார்களா சைனாக்காரர்கள்? இப்படி ஒரு கேள்வியும் அங்கே அந்த பத்திரிகையில் நான் தெரிந்து கொள்ள முடிந்தது. அப்படி இந்த உலகத்தை பற்றியே சிந்தனையோடு இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை தெளிவாக காட்டக்கூடியதாக இருக்கிறது. அவர் தோழன் என்று சொல்லுவதா, இல்லை பாசிச வர்க்கத்தை சேர்ந்த ட்ரம்பினுடைய சகா என்று சொல்லுவதா, அல்லது முழு கம்யூனிஸ்ட கட்சியைச் சேர்ந்த ஒரு கம்யூனிசவாதியாக அவர் மாறப்போகின்றாரா தெரியவில்லை. அது அவர்தான் அவருக்கு தெரிந்திருக்கலாம், அல்லது அவர் சொன்னால் தான் எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். ஆனால் எங்கே இருந்தாலும் அவர் சிறப்பாக முன்னேற வேண்டும். இந்த உலக வரலாற்றை அவர் படைக்க வழிகட்டியிருக்கின்றார். எம் மக்களுக்கு இலங்கையை பொறுத்தவரையில் இங்கே அது சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதற்கு என்னுடைய பூரண ஆசிரியர்களையும் ஒத்துழைப்பையும் அவருக்கு எப்பவும் வழங்க தயாராக இருக்கிறேன். நன்றி.